முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை பற்றிய உன் முடிவு எதுவானாலும் இருக்கட்டும், ஆனால் உன் முருகன் அப்பாவின் முடிவு இது மட்டும்தான் தங்கமே. எப்போதும் உன் மனது பேசிக்கொண்டு இருக்கின்றது, அதற்கு நீ செவி சாய்க்காதே. அது கடந்த காலத்தின் படியே உன்னை இப்போதும் வழி நடத்துகின்றது. உன் எதிர்காலம் அறிந்தவன் நான். மனிதன் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகிறாய்? உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது. அது என் கண்ணில் தெரிகின்றது தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் நிச்சயம் நீ காண்பாய். உன் வாழ்க்கை பற்றிய உன்னுடைய முடிவு கஷ்டம் கண்ணீர் மட்டும்தான். ஆனால் இந்த முருகன் அப்பாவின் முடிவு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி என தென்றலாய் வந்து அளவில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழப்போகின்றது. அப்படி என்னத்தான் கர்மவினை நான் முன் ஜென்மத்தில் செய்துவிட்டேன், மாறி மாறி துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பி அழுவதை நான் பார்த்தேன். எந்த வினை ஆனாலும் நீ எல்லாவற்றையும் தீர்த்து கொண்டு வருகின்றாய் தங்கமே. அவை மொத்தமாக வந்தால் உன்னால் தாங்க முடியாது. அதனால் சில இடைவெளியில் நீ வினைகளை தீர்க்குமாறு வாழ்க்கை அமைப்பு உள்ளது. உனக்கு அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வினையை தீர்க்குமாறு நான் உதவுகின்றேன். நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரிலும் வினை தீர்ந்து வருகின்றது தங்கமே. நிச்சயம் நீ நினைத்ததை நான் செய்து தருவேன். என்னை மனதார நீ வணங்கினால் நீ வேண்டியதை அனைத்துமே நான் கொடுப்பேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழும் வரை நிம்மதியும் இன்பமும் இருந்து கொண்டே இருக்கும். எப்போது அடுத்தவர்களின் வாழ்க்கையை வாழ நினைக்கின்றாயோ அப்பொழுதே அனைத்தையும் இழக்கத் தொடங்கி விடுவாய். உனக்கு தெரியும் எது மகிழ்ச்சி, அதனை அறிந்து நடந்து என் ஆசிர்வாதம் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்த்தாங்கமே. அடுத்தவர்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீ நன்றாக பொறுமையாக இருந்து அனைத்தையும் கடந்து வா. நான் உனக்கு அதற்கான வழியை காட்டுகின்றேன். நீ பொறுமையாக இப்போது வாழ்வை எப்படி நடத்தி செல்கின்றாயோ அப்படியே அது செல்லவிடு. உனக்கான கால நேரம் நெருங்கிக் கொண்டு இருக்கின்றது.
அடி மனதில் பயத்திற்கு இடம் கொடுக்காதே. உனக்கான உதவிகள், உனக்கு உதவுபவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ அவசரப்பட்டு ஏதோ ஒன்றை அடைவதற்காக ஏதாவது ஒன்று செய்து அதனால் வரும் துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாதே. ஒரு சில நாட்களாக திட்டமிட்டு கொண்டு இருந்தாய். அந்த நிகழ்வுகள் நீ திட்டமிட்டபடி சரியாக நடக்கப் போகின்றன. உனக்கு எப்பொழுதும் என் அருளும் துணையும் உண்டு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.